Friends, welcome to Information Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்று பாலிடெக்னிக் தேர்வு முடிவு வெளியானால் எப்படி பார்ப்பது அப்படின்ற முழு விவரம் தான் பார்க்க போகிறோம். ஸோ diploma result 2025 for October 2024 எக்ஸாமுக்கான detail தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ டோட்டில் இருந்து ரிசல்ட்டு எப்போ வெளியிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஆர்வமாக வந்து எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா, இன்று தேர்வு முடிவு வெளியாக வாய்ப்புள்ளதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இன்று நாளை வந்து தேர்வு முடிவுகள் வெளியாக அதிக வாய்ப்புள்ளதாக தகவல்கள் கிடைத்துள்ளது. ஸோ தேர்வு முடிவு வந்துருச்சா, ஸோ ரிசல்ட்டுக்கான அப்டேஷன், ரிசல்ட் எந்த ஸ்டேட்டஸில் இருக்குது, ஸோ அதெல்லாம் நீங்கள் லைவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது, நம்மளுடைய வெப்சைட்டில் நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதேமாரி ரிசல்ட் வந்துருச்சுனாலும் நீங்கள் அந்த லிங்க் மூலிமா போயிட்டு உங்களுடைய ரிசல்ட்டை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோவில் ரிசல்ட் பற்றி உங்களுக்கு என்ன கருத்து தெரிவிக்க வேண்டும்னு தோணுதோ ஸோ அதை வந்து கமெண்ட்டில் தெரிவிங்க. அதே போல் இந்த வீடியோவை கண்டிப்பாக பார்க்குறவங்க எல்லாருமே லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ நம்ம எதிர்பார்க்கலாம். ரிசல்ட் இன்றுக்கு வருமா? கமெண்ட் பண்ணுங்கள்.